தேசிய மக்கள் சக்தி அது ஒருபோதுமே தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கிற அளவுக்கு அவர் அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கலாம் உங்களுக்கு வடகிழக்குல கிட்டத்தட்ட ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியில தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீங்க ஒரு வரியாத அமைச்சர் ஆக்க இல்லை ஏன் அமைச்சராகிறதுக்கு உங்களுக்கு அவர்கள் தகுதி இல்லாத அங்கே பவானந்தராஜா வந்து வந்த ஏற்கனவே மருத்துவமனையின் பணிப்பாளராக இருந்தவரெல்லாம் அங்கே இருக்கிறார் சிறிதனுக்கு அவர்கள் ஒழுக்காற்று தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி கட்சியின் ஊடக பேச்சாளராக சுமந்திரன் இருப்பார் என்றும் பாராளுமன்றத்தில் ஊடக பேச்சாளராக சிறீநேசன் இருப்பார் என்று சொல்லியும் கூறப்படுகிறார் ஏன்னா ஒரு ஒரு கட்சிக்கு அது ரெண்டு ஊடக பேச்சாளர்மார் ஆனால் இந்த இந்த போக்குவல் எல்லாவற்றுக்குமே காரணம் தான் என்பதுதான் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையாகும் ஒரு குறுகிய காலத்திலேயே தமிழரசு கட்சி வடக்கில இருந்த இடமே தெரியாமல் போகக்கூடிய அளவுக்கு அழிந்து போகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அவருடைய அரசியல் நிலப்பாடுன்றது தமிழ்த் தேசிய நீக்கம் செய்யப்பட்ட அரசியலும் இடையை கொண்டு வர பவனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் சி வி கே சிவஞானம் அவர்கள் பதித்தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர் அது மாத்திரமல்ல தமிழரசு கட்சியோடு தமிழக கட்சியினுடைய இந்த சுமந்திரன் தலைமையோடு முரண்பட்டவர்களை முரண்பட்டவர்கள் பலரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது இது முழுக்க முழுக்க ஒரு மோசமான செயற்பாடு மத்திய உழுவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு தனக்கு சார்பான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதில் சுமந்திரன் மும்மரமாக இருந்திருக்கின்றார் ஏற்கனவே மாவை சேனாராஜா அவர்களை மாற்ற வேண்டுமென்றால் அல்லது அவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவராக சிறிதர் இருக்கிறார் அவரை உண்மையில் தலைவராக தெரிவு செய்வது உண்மையில் ஒரு அரணருக்குட்பட்டதாக இருக்கும் அதை விடுத்து அதை பற்றி எதுவுமே பேசாமல் இன்றைக்கு சி வி கே சிவஞானம் அவர்களை பதித்தலைவராக தெரிவு செய்திருக்கிறார்கள் இது தமிழரசு கட்சியில் சுமந்திரன் பிரிவினருக்கு எதிராக இருக்கிறவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டி சிறிதரனை தனிமைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடும் இதுக்குள்ளோ இதற்கு உள்ளோட்டமாக ஓடுகின்றது என்றே நான் கருதுகின்றேன் நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச காலத்தில் சிறிதனன் அறிமைப்பட்டு போக சிறிதனுக்கு எதிராக அவர்கள் ஒழுக்காற்று தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி செல்லலாம் என்றே நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே சுமந்திரன் ஒன்றில் சிறிதனை பலவீனப்படுத்தி அவரை நீக்கி தான் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் அல்லது அல்லது பட்டியலில் தெரிவு செய்யப்பட்ட சத்தியலிங்கத்தை ராஜினாமா செய்ய சொல்லி தான் அதற்குள்ளால ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன் இன்னொரு பக்கத்தில் சுதந்திரன் ஊடக பேச்சாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் ஏற்கனவே ஊடக பேச்சாளராக ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டிருக்கிறது நியமிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார் இப்போ புதிசாக கட்சிக்கு கட்சியின் ஊடக பேச்சாளராக சுமந்திரன் இருப்பார் என்றும் பாராளுமன்றத்தில் ஊடக பேச்சாளராக ஸ்ரீநேசன் இருப்பார் என்று சொல்லியும் கூறப்படுகிறது இது என்ன ஒரு ஒரு கட்சிக்கு ஏன் ரெண்டு ஊடக பேச்சாளர்மார் ஒரு ஊடக பேச்சாளர்மார் போதும் தானே சுமந்திரனுக்கு பதவி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது என்று நான் நினைக்கின்றேன் சாணாக்கியன் இது எல்லாவற்றுக்கும் காரணம் மாவை சீனாயர் தான் என்று சொல்லி அவர் ஊடகங்களுக்கு நேர்காணல் கொடுத்திருக்கின்றார் மாவை சீனாயர் ராஜாவில் விமர்சனம் இருக்கின்ற உண்மை ஆனால் இந்த இந்த போக்குவள் எல்லாவற்றுக்குமே காரணம் சுமந்திரன்தான் என்பதுதான் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையாகும் ஆகவே இதில் தமிழேசு கட்சியே தமிழேசு கட்சியை பொறுத்தவரை அதற்கு ஒரு வரலாறு இருக்கின்றது அது ஒரு கிழக்கு முகமுள்ள ஒரு பாரம்பரிய தமிழ் கட்சி அது பலவீனமாகிறது உண்மையில் தமிழரசியலை பலவீனப்படுத்துகின்ற ஒரு சூழலை நோக்கி கொண்டு போகும் ஆகவே தமிழேசு கட்சியை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை நான் நிற்கிறேன் இனி கட்சிக்காரர் செய்வார்கள் என்று நான் நினைக்கல வெளியில் இருந்து மக்கள் அதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுப்பதை நோக்கி இந்த நிலைமையை நாங்கள் முன்னேற்ற வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாகும் அதை நாங்கள் தவறமாக இருந்தால் ஒரு குறுகிய காலத்திலேயே தமிழரசு கட்சி வடக்கில் இருந்த இடமே தெரியாமல் போகக்கூடிய அளவுக்கு அழிந்து போகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் அப்போ இந்த போக்குக்கு தமிழ் மக்கள் இந்த போக்கின தமிழ் மக்கள் அனுமதிக்க போகின்றார்களா என்பதுதான் என்ற கேள்வி இதில் மிக துளாம்பரமாக தெளிவாக தெரிகின்ற ஒரு விஷயம் என்னென்றால் இது கொள்கை பிரச்சனை கொள்கை பிரச்சனை அதாவது தமிழரசு கட்சி தமிழ் தமிழரசு கட்சியும் தம் தேசிய அரசியலும் இதுவரை காலம் பின்பற்றின அரசியலை கைவிட்டு இன்னொரு அரசியலை கொண்டு போவதற்காகும் குறிப்பாக இளமிய அரசியலை கைவிட்டு ஒரு சிறுபான்மையினம் என்ற வகையிலேயே ஒரு அரசியலை கொண்டு போவதற்காக ஒரு இணக்க அரசியலை கொண்டு போவதற்காகும் இணக்க அரசியலை கொண்டு போவதற்காகவும் இந்த முயற்சியை செய்கிறார் அப்போ பிரச்சனையை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமானது என்று நான் நினைக்கின்றேன் இது தொடர்பாக தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் ஜனாதிபதி சட்டத்தொடராக அது முழுக்க முழுக்கவே அவர் தான் இதுக்கு காரணம் அவர் அவர் ஒரு தனிநபர் ஒரு தனிநபர் தன்னுடைய தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு சார்பாக முழு கட்சியையும் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி அவருடைய அரசியல் நிலைப்பாடுன்றது தேசிய நீக்கம் செய்யப்பட்ட அரசியலை முடையை கொண்டு வரது அதுதான் அவருடைய அதாவது உலக காலம் தொகுமக்கள் இந்த அரசியலுக்கு ஆணின்றார் ஒரு இளமைய அரசியலுக்கு ஆணின்றார் அந்த இளமைய அரசியலை கைவிட்டு விட்டு ஒரு இனக்க அரசியலுக்கு போகிறதான ஒரு செயற்பாடு தான் ஒரு ஒரு முன்னெடுப்பு தான் அவருடைய முன்னெடுப்பு அவருடைய அரசியல் நிலைப்பாடு அதுதான் அந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏற்றதாக கட்சியை கொண்டு வரவன் அதுக்காக கட்சியிலே பெரும்பகுதி விலகினாலும் கூட அவர் கதை பற்றி அக்கறை இல்லை கட்சி சிதைஞ்சாலும் பரவாயில்லை அவருக்கு ஆனால் கட்சி வந்து தன்னுடைய கொண்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் இந்த முயற்சியை செய்கின்றார் என்ப என்று நான் நினைக்கிறேன் இதில் உண்மையில் தமிழரசுக் கட்சியுடைய பொதுச்சபை இதில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறார் பொதுச்சபை ரெண்டு தீர்மானத்துக்கு வரணும் ஒன்று தமிழ் தமிழரசுக் கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும் என்பதில் பொதுச்சபை ஒரு திட்டவட்டமாக ஒரு தீர்மானத்தை எடுக்கணும் நீங்கள் என்ன ஒன்று தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய அரசியலும் இதுவரை காலம் பின்பற்றின அந்த இளமை அரசியலை முன்னெடுக்கிறதா அல்லது அதை விட்டு விட்டுட்டு சுமந்திரம் விரும்புகிற மாதிரி ஒரு வகையான இணக்க அரசியலுக்கு போகிறதா எழுப்பு அரசியல் எல்லாத்தையும் கைவிடுவதா என்கின்ற ஒரு தீர்மானத்துக்கு பொதுச்சபை வரவன் பொதுச்சபை வந்து இதுக்குள்ள ஒரு முயற்சிகளை செய்கின்ற போதுதான் இந்த நிலைமையில் கொஞ்சமாவது பாதுகாக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன் ஒரு மரபு ரீதியான கட்சி வரலாற்று ரீதியாக வளர்ந்து வந்த கட்சி மற்றது தந்திர செல்வா ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்சி ஒரு வடக்கு கிழக்கு முகம் கொண்ட ஒரு கட்சி அந்த கட்சி அழிந்து போவது என்பது உண்மையில் தமிழ் தேசிய அரசியலை பலவீனப்படுத்துகின்ற ஒரு சூழல் நோக்கித்தான் நிலைமையை தள்ளும் கயந்து பொறுத்தவரையிலே அவர் வேறொரு கட்சியில் இருந்தாலும் வேறொரு கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு வலுவான தேசிய உணர்வு இருக்கும் கொல்ல ரீதியாகவே தேசியத்தில் மிகவும் பெற்று ஒருவர் அவருக்கு கண்ணுக்கு முன்னாலே தெரியுது இந்த தமிழக கட்சி பலவீனப்பட்டால் தமிழ் தேசிய அரசியல் பலவீனப்படுமன் அதை பலவீனப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அந்த கருத்தை சொல்லி இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன் அந்த கருத்தை உண்மையில நாங்கள் வரவேற்க வேண்டியது அவசியமானது என்பதுதான் என்னுடைய கருத்து நடந்து முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் வந்து வடக்கில குறிப்பாக தேர்தல் மாவட்டத்தில் இன்றைக்கு அதிக ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது அடுத்ததாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரவேற்க உள்ளது இதில் இந்த தமிழரசு கட்சி போகிற நிலைப்பாட்டோடு ஒப்பிட்டு பார்க்குற போது மீண்டும் ஒரு நிலைமை வரை இருக்கு இந்த நிலைமையில் நீங்கள் அரசியல் ஆய்வாளர் இதில் மக்களுக்கு சொல்லக்கூடியது இதில் மக்களுக்கு சொல்ல வேண்டிய இப்போ மக்களுக்கு சொல்ல வேண்டியது அடுத்து இந்த தமிழரசு கட்சியினுடைய பிரச்சனை தீராமல் இந்த கட்சிகள் எல்லாம் இருக்கிற ஒரு சூழல்ல உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும் என்று சொல்லி சொன்னால் பல உள்ளூராட்சி சபைகளை தேசிய மக்கள் சக்தி கப்பற்றுவதற்கான சூழல் இருக்கின்றது அது நியமம் உண்மை அதை கப்பற்றுவதற்கான சூழல் இருக்கு இதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ள வரணும் ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ள வருவதற்கு முன்னர் தமிழேசு கட்சியினுடைய உட்பிழத்தை நிறுத்தி தமிழேசு கட்சியை திரும்ப பழைய தமிழேசு கட்சி மாதிரி கொண்டு வரணும் இது ரெண்டும் நடந்தால் தான் ஒரு ஒருங்கிணைந்த அரசியலும் இது நடந்தாத்தான் இந்த தேர்தலில் நின்றுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் இதில் மிகவும் ஆபத்து என்னென்று சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி வெற்றி அடைவதால தமிழ்த் தேசிய அரசியல் வந்து பெருந்தேசியவாதத்துக்குள்ளே கரைஞ்சு போற அபாயம் கொண்டு வருவாங்க இதுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஒரு ஒருபோதுமே இதுக்கு பிறகு நாங்கள் ஒருபோதுமே தமிழ்த் தேசிய அரசியலை பாதுகாக்கவும் இல்லாத எங்கே அரசியலில் நோக்கி செல்லாம இல்லாது தேசியம் வந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கணும் அரசியல் தீர்வு வரும் வர அரசியல் தீர்வு வரும் பெரியாது பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு ஏனென்றால் தமிழ் தேசியம் ஒன்று ஒரு அரசியல் அது இன்றைக்கு ஒரு ஒரு சுமூகமான அல்லது ஒரு காலம் கனிந்து வருகிற மாதிரியான ஒன்று அரசாங்கத்தை பொறுத்தவரை அது பல்வேறு நெருக்கடியைக்குள்ளே மாட்டுப்பட்டிருக்கு பொள்ளார நெருக்கடி பூ புவிசார் பூவோள அரசியல் என்று பல நெருக்கடியக்குள்ளே மாட்டப்பட்டிருக்கு இந்த நெருக்கடியிலேருந்து விடுபட வேண்டும் என்றால் இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் இன்றைக்கு அங்கே வந்திருக்கு ஆக காலங்கனிந்து வருகின்ற ஒரு சூழல்ல தமிழ் தேசியம் பலமாக என்றால் தான் அந்த பலத்தில் இருந்து பேரம் பேசி நாங்கள் எங்களுக்கான அரசியத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியாரு இதில் நாங்கள் பலம் இழந்து விட்டோம் பலம் விளந்து போவோமா இருந்தால் எங்களால் எதுவும் செய்ய முடியாத நிலைமை தான் வந்துச்சு அப்படி என்று சொன்னால் தமிழ் மக்களை கொண்டு வந்து விடுகிற தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் செய்கின்றன என்ற முடிவுக்கு நாங்கள் வர வேண்டிய தேவை இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன் வர் தேசிய மக்கள் சக்தியிலும் தமிழர்கள் தானே இருக்கிறார்கள் சொல்லி தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்றது தான் எங்களுக்கு முக்கியம் அப்போ அதுக்குள்ளே தமிழர் இருந்தாலும் அந்த மத்திய மத்திய அரசியல் நிலைப்பாடு தான் போகணும் தேசிய மக்கள் சக்தி என்றது ஒரு பீர்ணவாத கட்சி அது ஒருபோதுமே தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கிற அளவுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்க அப்போ எடுக்க இல்லாத நிலையில் இன்றைக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் கூட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களால் நிறைய பேர் இருக்கின்ற தமிழ் பிரினிதிகள் வந்தாலும் கூட அவர்கள் தலைமைக்கு கட்டுப்பட்ட தான் இருக்கும் நம்ம இன்றைக்கு பாருங்கோ குறைஞ்சபட்சம் இன்றைக்கு வடகிழக்கில் முழு வடகிழக்கில் கிட்டத்தட்ட ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியில் தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீங்கள் ஒருவரையாவது அமைச்சர் ஆக்க இல்லை ஏன் அமைச்சராக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு அவர்கள் தகுதி இல்லாத ஆக்கலாம் அங்கே பவானந்த ராஜா வந்த ஏற்கனவே ம மருத்துவமனையின் பணிப்பாளராக இருந்தவரெல்லாம் அங்கே இருக்கிறார் அப்போ அவரெல்லாம் தகுதி இல்லாதவரா ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தியில் அரசியல் இருந்தால் என்னென்று தெரியாதவர்களே அமைச்சர்களாக வந்திருக்கின்றார் அப்போ அவர்களெல்லாம் தகுதியில் பார்த்தா வந்தவர்கள் சரி அவர்கள் தகுதி இல்லேன்னா என்னது தகுதி இல்லாதாக்கலை நீங்கள் வேட்பாளர்களாக நியமிச்சதையும் இது படம் மோசமான செயல் இது மாத்திரமில்லை பவனியாவில் பவனியாவில் ஏற்கனவே தோல்வியடைஞ்ச உபாலி சமரசிங்கா என்பவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக்கி அவருக்கு பிரதியமைச்சர் பதவி கொடுத்து இன்றைக்கு வன்னி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவராகவும் அவர்தான் இருக்கிறார் இது முழுக்க முழுக்கவே வன்னி மாவட்டத்தில் உருவாக்கப்பட்ட சிங்கள குடியேற்றங்களை பலப்படுத்துவதற்காகவும் அங்கே சிங்கள அரசியலை பலப்படுத்துவதற்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு செயற்படும் இது மிகவும் ஆபத்தான செயற்பாடு இன்றைக்கு தூய்மையாக்க கீழே அவர்கள் என்ன ஒரு ஜனாதிபதி செயலணியை இருக்கிறார் அந்த செயலணியில் ஒரு தமிழர்கள் கூட இல்லை அவள் இவர்கள் என்ன சொல்ல வாரார்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வாரார்கள் தமிழக செய்தி என்னென்று சொன்னால் நாங்கள் எங்களினுடைய இல்லை பாட்டுக்குள்ளான் நீங்கள் வர வேணுமே ஒழிய உங்களினுடைய இல்லை பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை என்கின்ற ஒரு செய்தியைத்தான் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அவை இந்த செய்தியை கவனமாக அப்படின்னு சொல்கிறது அவசியமானது என்று நான் நினைக்கிறேன்